அதற்கு அதிகாரமும் சட்டமும் துணை நிற்பதும் மிக கொடுமையானது. அந்த நாட்டையும் மக்களையும் அழிவை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. தம்பி சேவியர் குமார் அவர்கள் நம்மை சார்ந்தவர் என்பதற்காக நாம் நீதி கேட்டு போராடவில்லை. நியாயமாக இந்த பணியை செய்திருக்க வேண்டியது ஆட்சியாளர்கள் தான். ஏன்னா அவர் ஒரு அரசு பணியாளர், அரசு அலுவலர். அவரை எதிர்பாராமல் யதார்த்தமாக இந்த படுகொலை நிகழ்ந்தது, இந்த கொலை நிகழ்ந்தது. திட்டமிட்டு பக்கத்தில் இருக்கிற அவருக்கு நன்கு அறிமுகமான வீட்டுக்காரரை அழைத்து வர சொல்லி அந்த இடத்தில் ஒரு அருள் தந்தை மட்டும்தான் இருந்திருக்கிறார், மற்றவர்களாம் மறைந்திருந்திருக்கிறார்கள். அவர் உள்ளே வந்த பிறகு திட்டமிட்டு 13 பேருக்கு மேல் சேர்ந்து தாக்கி அவரை கொலை செய்தார். இதை அழைத்து சென்றவர் எங்கே சென்றார் என்றால் தேநீர் குடிக்க சென்று விட்டேன். ஒரு மனிதரை அடித்து உயிர் போகிற அளவிற்கு அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரமாகும், எவ்வளவு துடிச்சிருப்பார், கதறி இருப்பார், கத்தி இருப்பார். அதையெல்லாம் காதிலே வாங்காமல் ஒரு தேநீர் குடித்துக் கொண்டிருந்தார் என்கிற கதை. இதில் எவ்வளவு நீண்ட கால திட்டம் இல்லை. அவர் பேசின குரல் ஒலியெல்லாம் கேட்டீங்கன்னா அதெல்லாம் வெளிப்படையா தெரியும். இது மாதிரி கொலைகள் இங்க எப்படி நடந்திருக்குது, எப்படியான தீர்ப்புகள் வந்திருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். திமுகவில் இதே மாதிரி மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் ஐயா சா. கிருஷ்ணன் அவர். அவரை கொலை செய்து விட்டார்கள். நடைபயிற்சிக்கு காலையில் போகும்போது கொலை செய்து போட்டார்கள். வழக்கு வந்தது. அதில் ஐயா கருணாநிதி அவருடைய மூத்த மகன் அண்ணன் அழகிரி உட்பட பல பேர் மேல குற்றச்சாட்டு. இந்த வழக்குக்கு தீர்ப்பு, குற்றம் சாட்டப்பட்டு சிறைப்படுத்தப்பட்ட யாருமே குற்றவாளிகள் இல்லை, அதான் தீர்ப்பு. ஆனால் தாவண்ணா கிருஷ்ணன் கொலை செய்யப்பட்டு இரத்த சகதியில் விழுந்து செத்தது என்பது உண்மை. ஆனால் இவர்கள் யாரும் கொலை செய்யவில்லை. ஆனால் இறந்திருக்கிறார், கொலை செய்யப்பட்டிருக்கிறார். யாரால் கொலை செய்யப்பட்டார்? இறந்தது உண்மை, வெட்டி கொலை செய்தது உண்மை. வெட்டியவர் யார்? யாரும் இல்லை. அப்ப அவரை அவரை வெட்டி கொண்டு அவரை அவரை குத்தி கொண்டு செத்தாரா என்ற கேள்வி எழுமா எழும். இப்படிப்பட்ட தீர்ப்புகளும் சட்டமும் நியாயமும் தான் இந்த நாட்டில் நீண்ட காலமாக இருக்கிறது.
அதில் எந்த குற்றவாளிக்கும் தண்டனை இல்லை, எல்லாரும் வெளியில் வந்துவிட்டார். ஏனால் அதிகாரம் அவர்களை பாதுகாக்கிறது. நாம் போராடுவது நம் தம்பி சேவியர் குமாருக்கு மட்டுமல்ல. தூத்துக்குடியில் ஒரு கிராம அதிகாரி மணல் கடத்தலை தடுக்க போனார் என்பதற்காக அடித்து கொலை செய்யப்பட்டார். அதற்காகவும் போராடணும். அன்றைக்கு அரசு உடனடியாக பாய்ந்து 1 கோடி ரூபாய் அவருக்கு அவங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு தொகை வசூலித்து கொடுத்தது. அந்த குற்றவாளிகளை, கொலை குற்றவாளிகளை சிறைப்படுத்தி வாழ்நாள் தண்டனை வாங்கி கொடுத்தது. காரணம், அந்த கொலையாளிகள் திமுக காரர்கள் அல்ல. அதே நடவடிக்கை தம்பி சேவியர் குமார் கொலையில் ஏன் நடக்கவில்லை என்றால் அவர்கள் எல்லாம் திமுக காரர்கள், திமுகவின் ஒன்றிய செயலாளர், தங்கை சொன்னது போல அரசு வழக்கறிஞர், கூடுதலாக வலிமை. அருள்குருமார்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் போது ஏன்னா அவர்கள் வாக்காளர்கள். இல்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பேசிய ஒரு அருள் தந்தையை இவர்கள் அச்சுறுத்துகிறார்கள். உனக்கு மனு அனுப்புவோம், உன்னை வந்து ஜப வழிபாட்டு ஜபத்தில் ஈடுபட முடியாமல் உன்னை நீக்குவோம். அதனால எப்படி இருக்கு? நீங்க கர்த்தருக்கு சேவை செய்ய வந்தீங்களா, கலைஞருக்கு சேவை செய்ய வந்தீங்களா, கருணாநிதிக்கு சேவை செய்ய வந்தீங்களா? இவர்களிடம் கேளுங்கள் என் சொந்தங்களே, உங்களுக்கு கர்த்தரா கருணாநிதியா என்று கேளுங்களேன். கேளுங்கள். ஜெருசலேமா அண்ணா அறிவாலயமா என்று கேளுங்க. ஒரே வார்த்தையில் பதில் சொல்லுங்க, எங்கள் கர்த்தர் அப்படி சொல்ல சொல்லுங்க பாப்போம். எங்களுக்கு அறிவாலயம் அல்ல, எங்களுக்கு ஜெருசலேம் தான் சொல்ல சொல்லுங்க பாப்போம். வெள்ளை உடையில் கர்த்தர் பெயரை சேர்ந்து காலிகள், கூலிகள், கொலைகாரர்கள். நீ எதுக்கு செவிக்கிற? தன்னை போல் பிறரையும் நேசிப்பாக ஆமன் என்று சொல்லுகிற நாக்கு அதை அறுத்து முதல்ல கீழே போடு. எதுக்கு வச்சிருக்க நீ? எதுக்கு வச்சிருக்க நீ? யாரா ஏன் பாவத்தை ஒப்பு கொடுக்க? உன் பாவத்தை எங்கடா ஒப்பு கொடுப்ப? பரதேசிக்கு போவா. நீ எங்கேயும் ஒப்பு கொடுப்ப? ஸ்டாலின் அந்த கட்சியை ஆட்சி இருக்க வரைக்கும் தப்பிப்ப, பாதுகாப்பாங்க. ஆனா ஒரு நாள் நான் வந்தேன்னா நீ எங்கே ஓடி வருவ? உலகத்தின் எந்த ஓரத்துக்கு போனாலும் உன்னை தூக்குவேன் நான். இது கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆரை பார்த்து அம்மா, ஐயா, தாத்தா, பாட்டி எல்லாம் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவன் இல்லை தம்பி, கட்சி ஆரம்பிச்சு வந்தவன் இல்லைன்னா. நாங்கள் செத்தாலும் எங்கள் இனம் வாழ வேண்டும் என்ற கனவோடு வந்த தலைவன் என்னுடைய இளைஞர். அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத் என்ற நபிகளின் மொழியை படித்து வந்தவன். அநீதி அச்சமின்றி துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனை உண்மையான நீதிமான் என்று போதித்த புரட்சியாளர் இயேசுபிரானின் வழியில் வந்தவர்கள். அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே இந்த பூமிக்கு நான் வந்தேன் என்ற இயேசுபிரானை நம்புகிறவர்கள்.
எங்கெங்க அநீதி நடக்கிறதோ அக்கிரமம் நடக்கிறதோ அதையெல்லாம் தடுப்பதற்கு நான் அவதாரம் எடுத்து வருவேன் என்று போதித்த கிருஷ்ண பரமாத்மாவின் வழி வந்தவர்கள். நீ சும்மா போட்டு போய் போய் கோர்ட்ல சரணடைஞ்சிட்டா அதிகபட்சம் நான் 2 ஆண்டு இருக்குமா திமுக ஆட்சி? 2 ஆண்டு. நீனு கும்பிட்டு விழுந்தா கூட்டம் போட்டு பாக்குற, ஒரு வயல உட்கார மாட்டான், ஓடி போயிடுறான். நீ 100 கோடி செலவழி, 1000 கோடி செலவழி, 5 பேர் முன்னாடி உட்காந்துருக்கான். மக்கள் உன்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க ராஜா. மக்கள் உனக்கு அருகில இல்லை, அருகில் இருக்கிற மாதிரி நடிக்கிற. தம்பி சேவியர் குமார் தவறு பண்ணிட்டார், அவர் ஏற்று கேள்வி கேட்டார், உனக்கு பிடிக்கல, உனக்கு தொந்தரவு செய்யறார், வழக்கு கொடு, காவலர்கள்ட்ட ஒப்பட, அவர் செய்த சட்டப்படி குற்றம் என்றால் தண்டனை கொடுக்கட்டும், வழக்கை நாங்க பார்த்துக்கிறோம். அதுக்காக வர வச்சு கொலை பண்றது. இப்ப காவல்துறை கூடுதலான ஒரு பணியை எடுத்திருக்குது, பணத்தை புதைக்கிற வேலையை. முன்னாடிலாம் நாங்க ஒட்டுற போஸ்டர் தான் கிழிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அது என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னா நீங்க ஒட்டின போஸ்டர் எல்லாம் கிழிச்சோம்னு சொல்றதுக்கு. இந்த கொரோனா வந்து சத்தம் போது ஒரு படத்தை கூட எடுத்து புதைக்க போலீஸ் வரல. ஏன் ஏன் வரல? இனிமே யார் செத்தாலும் முதல்ல இந்த ஆமா அவங்களுக்கு அடிச்சு ஐயா அந்த பணம் வந்துருக்குதுங்க, அந்த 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 புதைச்சிட்டு போங்க. காவல்துறைக்கு ஒரு கம்பீரம் இருக்குது, ஒரு கண்ணியம் இருக்கு. அந்த எல்லையில தான் நிக்கணும், அந்த எல்லையில தான் நிக்கணும். உங்களை இவ்வளவு கேவலமா நடத்துறான், அவனுக்கு விசுவாசத்தை காட்டிட்டு இருக்கீங்க. அவன் வீட்டுல இருந்து கிளம்புனா 6-7 கிலோமீட்டருக்கு அப்படியே நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அம்மா மச்சான் ஒண்ணுக்கு வந்தாலும் போக முடியாது, வெளிக்கு வந்தாலும் போக முடியாது, அப்படியே நிக்கணும். இந்த வெயில்ல நிக்கணும், மழையில நிக்கணும். இவர் சர சரன்னு 70 வண்டியில அப்படியே போவார். இசட்டு பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்புல போய் புடுங்குவார். இவர் வேகமா போவார், இவர் அப்படியே நிக்கணும். எங்க பாகிஸ்தானுக்கு போற, இல்ல பங்களாதேஷ்குள்ள போறியா? இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்க வரும்போது எப்படி இறங்கி கும்பிடுவில? அப்ப வந்து அர்ச்சனை தட்டை அப்படி ஆராதனை தட்டை காட்டு அப்படியே நிப்பான். அதுல ஆட்சிட்டு வச்சிருப்பான்னு பயப்பட மாட்டான். ஆனா பதவிக்கு வந்துட்டா பக்கத்துல வராத, பக்கத்துல வராத. ஏன் பயம்? ஏன்னா அந்த தேர்தல் நேரத்தில் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுறது இல்லை. மக்களை சந்திக்க பயம். எந்த மக்கள் வாக்கு செலுத்தி பதவியை கொடுத்தானோ அவனை பார்க்க பயம். அப்படின்னா நீ நேர்மை.
தலைவன் எப்படி இருக்கணும் தெரியுமில்ல? எங்க தாத்தா காமராஜ் மாதிரி இருக்கணும்டா தலைவன்னா. ஏ அம்மா செத்து போயிட்டா, பெத்த தாய் சிவகாமி செத்து போயிட்டா, கொல்லி வைக்கிறாரு. கொல்லி வச்சு திரும்பி பக்கத்துல இருக்கிற அதிகாரிகள் அமைச்சர்கிட்ட கேட்கிறாரு, ஜவஹரை கைது பண்ணியாச்சாங்க. யார் ஜவஹர் தெரியுங்களா? சொந்த அக்கா மகன், தங்கச்சி மகன், சொந்த தங்கச்சி மகனை கைது பண்ணிட்டீங்களா இல்லையான்னு கேட்ட தலைவன் அம்மாவுக்கு கொல்லி வச்சுட்டு அவன் நேர்மையான. நீங்க அப்படியா? ஸ்ரீமதி செத்தா தற்கொலை பண்ணி, அது தற்கொலை இல்லை, அது கொலை. இது மக்களுடைய மனச்சான்று, மக்களுடைய உள்ள குமுறல், அதுக்கு விசாரணை கிடையாது, ஒண்ணும் கிடையாது. தூத்துக்குடியில 15 பேரை சுட்டு கொன்னாங்க காவல்துறை. அருணா ஜெகதீசன் அம்மா நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை. இந்த நாட்டுல ஒரே ஒரு அரசியல் கட்சியின் பிரதிநிதி நான் மட்டும்தான் 3 மணி நேரம் நின்று சாட்சி சொல்லியிருக்கேன். ஒருத்தரையும் கூப்பிட்டு விசாரிக்கல. அந்த அம்மா கொடுத்த தகவல் தாக்கல் இன்னும் 6 ஒரு வருஷமா போகுது, ஒரு நடவடிக்கை இல்லை. சுத்தவன் அதில் ஈடுபட்டவன் எல்லாருக்கும் பதவி உயர்வு, பணி பாதுகாப்பு. இது ஒரு அதிகாரம், இது ஒரு ஆட்சி முறை. அதே மாதிரிதான் இதையும் கடத்தி விட்டு, காலம் கடத்தி விட்டு அது திசைந்திருப்பது. சேவியரு அது கோயிலுக்குள்ள இருக்கிற கணக்கு வழக்கு கேட்டார், அதெல்லாம் இல்லை. அவன் ஒவ்வொன்றும் கேட்டான். இந்த மண்ணில் இருக்கிற மக்களுக்கு மனச்சான்றுன்னு ஒண்ணு இருந்தா உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. நீங்க இந்த மண்ணின் வளம் களவு போதை பார்த்து கொண்டு உங்களால் எப்படி நிம்மதியா உறங்க முடியும்? இந்த மலை உங்களுதா? உங்கள் சந்ததியினருடையது இல்லையா? எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கையின் அருங்குடையாக இந்த பூமி நமக்கு வந்த இந்த மலை, இது ஏன் கேரளாவில் அவன் வெட்டாம, அவன் மலையை வெட்டாம நம்ம மலையை வெட்டிட்டு போறான்? மலை இல்லைன்னா நிலம் பாலைவனமாயிருந்து உங்களுக்கு தெரியாதா? இந்த அருள் குருமார்கள், இந்த பங்கு தந்தைகள், இந்த ஆயர்கள் அது குறித்து வாய் திறக்காத ஏன்? உங்கள் ஜெபம், உங்கள் தொழுகை, உங்கள் பூஜை இந்த மலையை அரங்கம் வளர்த்து அரை அங்கலை வளர்த்து காட்டுமா? வளர்த்து காட்டுமா? சொல்லுங்க. அதை பத்தி கவலையே படுறதில்ல. மலையை அறுக்காத, சிதைக்காத என்று போராடி இவன் தலையை அறுப்பதை நீ எப்படி சகித்துக் கொண்டிருக்கிற? என்னது கணக்கு கேட்டா காட்டு, இல்லைன்னா உட்கார்ந்து பேசி அவனுக்கு விளக்கம் அளி. அடிச்சே கொள்றதுன்னா அடிச்சு தாக்கி கொள்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள்ல ஒன்று என்ன தெரியுமா என் அன்பிற்குரிய சொந்தங்களே? மாதா சிலை.
இவனெல்லாம் மறுபடியும் தேவாலயத்துக்குள்ள எப்படி நீ விடுவ? எப்படி அனுமதிக்கிற? எப்படி அனுமதிக்கிற? மாதா சிலை வழிபாட்டுக்குரிய ஒரு சிலையா அது? கொலை கருவியாது? எப்படி அது? அதை நாங்க தான் கேட்கணும், நீங்க எவனும் கேட்க மாட்டீங்க. நீ போடு, மறுபடியும் உதயசூரியனுக்கு போடு, அவன் வீட்டுல விடியும், உனக்கு வாழ்க்கை முழுக்க இருள் தான், ஒன்னும் நடக்க போறது இல்லை. நாங்க வந்து இதை 2 கோடி கட்டு மிரட்டுறோம். யார்கிட்ட மிரட்டணும்? ஸ்டாலின்ட்டு இல்லை உதயநிதி ஸ்டாலின்ட்டு? யார்கிட்ட மிரட்டணும்? யார்கிட்ட மிரட்டணும்? ஏண்டா திருட்டு சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு ஓடி ஓடி போய் 10 லட்சம் கொடுப்பிய, அவெல்லாம் மிரட்டி மிரட்டி தான் காசு கொடுத்தானா? ஏன் என் வித்தம் பூரா வாள், கள்ளச்சாராயம் கட்சி வித்தம் பூரா வாள், எங்க மாட்டி பொம்மன்னு ஓடி போய் 10 லட்சத்தை வாயில் எடுத்து 3 கால கொடுமை. நான் கூட சொன்னேன், சாகிறதுனா யாரும் விஷத்தை குடிச்சு சாகாதியே, கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்தீங்கன்னா கொள்ள குட்டிக்காக ஒரு 10 லட்சம் கிடைக்கும், அப்படியா செத்து தொலைங்கன்னு கூட சொன்னேன். அரசை பாருங்க, எவ்வளவு நேர்மை உண்மை ஆட்சி நடத்துது பாருங்க. தலைமறைவாகிவிட்டார். ரேகாங்கிற ஒரு தங்கச்சி கருணாநிதின்னு, கருணாநிதி அவன் எப்படி அவங்க அப்பா பேர் வச்சாருன்னு தெரியல, நீ சிரிக்காத. கருணாநிதி கட்சியில, கருணாநிதி குடும்பத்துல எத்தனையோ பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பேத்திகள், ஒரு பிள்ளைக்கு கருணாநிதி பேர் வச்சது நீங்க தெரியும். ஏன்னா அந்த பையனும் திருட்டு பையலா வந்துருவான்ட்டு. அவன் கட்சியில யாராவது இப்ப சமீபத்துல, ஆனா என் கட்சியில பிறக்கிற பிள்ளையெல்லாம் பிரபாகரன் பிரபாகரன் பேர் வாங்கி பிறகு அப்படி அப்படி ஒரு கட்சி இருக்குது. ஏதோ அந்த காலத்துல அவங்க அப்பா இதை மறந்து கருணாநிதினு பேர் வச்சார் ஒரு. அது பாரு என்ன பண்ணுதுன்னு, ஒரு 17 வயசு பிள்ளை வேலைக்கு செய்ய வந்த பிள்ளைய சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்தி, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் குடும்பம் அதை எதிர்த்து பேசினால் நம்மளை கொல்ல கூட வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சும் ஒரு பச்சை பிள்ளை துணிஞ்சு வந்து ஊடகத்துல சொல்றான். எல்லா காவல் நிலையத்துக்கும் புகார் அளிச்சா வேலை செய்யல. கடைசியா சொந்த ஊர்ல போய் அது செய்தியான பிறகு நம்மெல்லாம் அதை பிரச்சனையாக்கின பிறகு வருது பிரச்சனை, இல்லைன்னா மூடிப்பாங்க. அவ ஒரு பையனை காதலிச்சா அந்த காதலை நாங்க கடற்கரையில சந்திக்க விட்டோம். நீ சரியான ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தா நேரா அவங்க அம்மா அப்பாட்டல சொல்லிக்கணும், இந்த பிள்ளை ஒருத்தனை காதலிக்குது, அது என்னன்னு பாருங்க. நீ எதுக்கு காதலனோட பேச வச்ச? என்னை கூட்டி கொடுத்தியாப்போ என்ன வேலை பார்த்தாங்க? இவன் எவன் செத்தாலும் காதல சொல்லி, இப்ப என் தம்பியை காதல சொல்ல முடியலன்னா கல்யாணம் ஆகி 2 குழந்தை வச்சிருக்காங்க. முத்துக்குமார் செத்தாங்க, என் மக்களை ஈழத்தவன் கொன்றா கேட்காம இருக்கேன், காதல் தோல்வின்ட்டாங்க கருணாநிதி. தங்கை செங்கொடி தீ குளிச்சாங்க, காதல் தோல்வி. எல்லாருக்கும் ஒரு காதல் தோல்வியை போட்டு அப்படி கதையை முடிப்பாங்க.
எப்படி இருக்கு? அதே மாதிரி தலைமறைவாகி விட்டார்கள். என்ன தலைமறைவுனா இதுக்குள்ளதானே ஆகுறாங்க. எங்க பிள்ளைகளுங்க முகநூல்ல ஒரு எழுத்து எழுதிருவாங்க, அவனும் எழுதியிருக்க மாட்டான், எவனாவது ஒருத்தன் எழுதியிருப்பான், ரொம்ப பிடிச்சிருக்கான் அதை கடத்துவான். இப்ப கூட ஒரு கருத்து படம் ஓடுதுங்க, ஒரு கேலி சித்திரம். ஐயா ஸ்டாலின் வந்து கக்கூஸ்க்கெல்லாம் படத்தை போட்டு அவங்க அப்பா பேரை வைக்கிறாருங்க அப்படி ஒரு படம் வருது. அது ரெண்டு பேரும் எதையும் விட்டு வைக்கிறதா இல்லையா, எல்லாத்தையும் அவங்க அப்பா பேர் தான் வைப்பாராம் அப்படின்னு. இந்த படத்தை கடத்தணும்னு வச்சுக்கிறவங்க கைது. நான் தான் 1000 பேர் கடத்தி வா என்னை கைது பண்ணு. நீ நான் ஆள் பார்த்தானே விளையாடுற, என்னை தொட வருகிற தொடு தொடுப்பா. காலின்னு ஒரு தம்பி, அவனும் போடல, எவனோ எழுதுனதா முன்னகர்த்திட்டான். உடனே தூக்கி 15 நாள் உள்ளது. ஒரு எழுதுறது இதெல்லாம் குற்றம்ங்க. அவங்க வாங்க விசாரணைக்கு வாங்கன்னு உள்ளதுக்கு வச்சு 15 நாள். இந்த குண்டாசு இந்த ஒருத்தர் இருக்கான் பாருங்க, இவன் இல்லை எங்க இந்த ஐபிஎல்ல போராட்டத்துல போராடணும், இவன் மேல குண்டாசுக்கு 90 நாள். 90 நாள் உள்ள அந்த கார்த்திக் இவனை பார்த்தாலே பாவப்படுங்க. புலி சிங்கம் கூட இவனை போய் கடிச்சு அடிச்சு என்னடான்னு அவன் குண்டாசு. ஆனா மலையை வெட்டுறவன் அவன் தேசிய தலைவன். தாரங்க ஐ அவன் தலைவன். 10-20 கொலை பண்றவன் மாவட்ட செயலாளர். அதிகமா கொலை பண்ணவன் ஊழல் செஞ்ச அவன் அமைச்சர். நாகர்கோயிலை யாரும் கெடுக்க தேவையில்லைங்க. இந்த மனோ தங்கராஜ்ன்ற ஒரு பய போதும். அந்த பால் வியாபாரி கேளுங்க, பால் வியாபாரி இங்க வா, பால் விற்கிறியே மாடுங்க மாடுங்க மாடுங்க. அது கொழுப்பு குறைவா இருக்கிற பால், கொழுப்பு அதிகமா இருக்கிற பால். என்ன கொழுப்பு உனக்கு? நீனும் வாழ்நாள் முழுக்க அமைச்சரா இருந்தலாம் தான் நினைக்கிற. உன் மகனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிற. விட்டுருவேன் நினைக்கிறேன் நீ வெல்றதுக்கு. என் பிள்ளைய வந்து கெஞ்சுறான், நான் இனிமேல் தலையில்லை என்னை விடுங்க. நீ கண்டுக்கல. உனக்கு அந்த ரமேஷ் பாபா அவனுக்கு உனக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை. அவன் அவன் மகனுக்கு சீட்டு கேட்கிறான், நீ உன் மகனுக்கு சீட்டு கேட்கிற. ஆடு எவ்வளவு நாளைக்கு ஆடுவீங்கன்னு பாக்குறேன். உங்க தலைவர் உங்க முதல்வர் மகனுக்கு பட்டம் சூட்டி நாட்டை ஆள வச்சிடலாம்னு நினைக்கிறாரு. என்னடா கருணாநிதி குடும்பத்துக்கு பட்டா போட்டிருக்காடா என் தாய்நாடு தமிழ்நாடு. பரம்பரை பரம்பரை சொத்தா உங்களுக்கு. உதயநிதியை முதலமைச்சராக்கி நாட்டை ஆள விட்டு நாங்க மனு கொடுத்துட்டு வீதியில என்ன போராடுவோம். நீனு நம்பிக்கிட்டு இருக்க.
நடத்துங்க. நான் ஒன்றும் ஒன்றை நிவாரணம் 1 கோடி 2 கோடிலாம் என் மயிர் காசை தூக்கிட்டு போ, நீதியை கொடு. குற்றவாளிகளை பிடிச்சி ஒழுங்கா தண்டனை கொடு, சிறைப்படுத்து. எதுக்கு கொண்டான்னு அவன் வாய் மூலம் வாக்கு மூலம் வாங்கு. சரணடைஞ்சிருக்காள ராபிசன், என்ன நடந்தது, ஏன்டா கொலை பண்ணீங்கன்னு கேளு. அவன்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கு, வாங்கு, வாங்கி வெளியில விடு, உண்மையை கொண்டு வா, உரிய தண்டனையை கொடு, அவ்வளவுதான். நீ ஒன்றும் எங்களுக்கு பணம் காசுலாம் அதெல்லாம் நாங்க ஆளுக்கு 100 போட்டாலே எங்களுக்கு, நீ அனாதை பையன் ஒருத்தன் கேட்காலேன்னு நினைக்காத. பல கோடி தமிழ் மக்களின் உணர்வு சேவியர் குமார் என்பது ஒற்றை உயிரல்ல, கோடிக்கணக்கான தமிழ் மக்களின் உணர்வு. அவன் செஞ்ச தவறு தனியா வந்துட்டான். தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு கட்சியில ஒருத்தன் உயிருக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் தானாக தெருவில் இறங்கி நீதியை கொடு என்று போராடியதென்றால் சேவியர் குமாருக்கு தான். அத்தனை கோடி சொந்தங்கள் இருக்காங்க. நீ சும்மா அதை பேசிக்காதீங்க. இதே ஆம்புலன்ஸ்ல தான் பல பேரை ஏற்றி நம்ம அனுப்ப வேண்டியது இருக்குது. உன்னால செய்ய முடிஞ்சது என்ன? என் தங்கச்சிக்கு பணியை நீக்கி விடுவ, அவ பிஹெச்டி படிச்சவளை தூக்கி ஒன்னாப்பு பாடம் நடத்த விடுவ, அவமதிப்ப. இவ்வளவுதானே செய்ய முடியும், இவ்வளவுதான் செய்ய முடியும். நேர்மையான அதிகாரிகளை நீ எங்க வச்சிருக்க? ஐயா சகாயத்தை என்ன பாடுபடுத்தினீங்க நீங்க? முதல்ல டாஸ்மார்க்கில் போட்டீங்க, அப்புறம் கூட்டுறவுக்கு போட்டீங்க. ஏன் நேர்மையான அதிகாரிகளை மறைக்க வேண்டிய ஒழிக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரிதான் அதனால காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும், நான் உங்களை ஒன்றும் குறை சொல்ல, நீங்க சொல்ற வேலையை செய்வீங்க, அவ்வளவுதான். ஆனால் நீங்க நியாயமா உங்களுக்கு இதுக்கு விசாரணையெல்லாம் தேவையில்லை. வெளிப்படையான கொலை குற்றம் நிகழ்ந்தது எல்லாருக்கும் தெரியுது, அதுக்கு மேல விசாரணைங்கிறது தேவையில்லை. குற்றவாளிகள் யார் யாருன்னு தெரியும். ஒருத்தரை கூப்பிட்டு விசாரிச்சீங்கன்னா நாங்க இவ்வளவு பேர் செஞ்சோம்னு சொல்லிடுறப்போம். உரியவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கணுங்கிறத எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்ட கோரிக்கை. அதை நீங்க செய்யணும். நேரம் இல்லாதனால நிறைய பேர் கண்டிச்சு பேச இருக்கிறாங்க. ஏன்னா மாலையில கூட்டம் இருக்கு, அதுலேயும் இதுதான் பேசணும். அதனால நியாயமா நீங்க காவல்துறை அதிகாரிகள் மேல நான் நம்பிக்கை மதிப்பு வச்சிருக்கேன், நீங்க செய்வீங்கன்னு நம்புறேன். நீங்க இந்த எம்எல்ஏ இந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசுறதெல்லாம் கேட்காதீங்க. அவர் இன்னைக்கு இருப்பார், 2 வருஷம் கழிச்சு எங்க இருப்பாருன்னு தெரியாது. ஆனா நான் இங்கே தான் இருப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன்.
அவருக்கே பாதுகாப்பு இல்லையா? நம்ம தான் பாதுகாப்பு. அவரு ஒரு கோட்டையில ஒரு செங்கல், நாங்க அப்படி இல்லை, நாங்களே கோட்டை, நாங்களே கோட்டை. எங்களுக்கு யாரும் கேள்வி கிடையாது, எவனுக்கும் கை கட்ட வேண்டியது இல்லை. தலைவர் கோச்சுப்பாரோ, அவர் கூட்டணியில சேர்ப்பாரோ இல்ல சேர்க்க மாட்டாரோ, இந்த வாட்டி நமக்கு சீட்டு இருக்குமா, ஒரு மயிர் கவலை எங்களுக்கு கிடையாது. நாங்களே நினைப்போம், நாங்களே போட்டி போடுவோம், நாங்களே சண்டை போடுவோம். உரிய நீதியை பெற்றுக் கொடுத்துட்டா நல்லது. இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் இதை பேசுவோம், தேர்தலையும் தினம் பேசுவோம். இதை பார்த்து உரிய நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்டிருக்கிற எங்கள் குடும்பத்துக்கு நீதியை பெற்றுக் கொடுங்க என்று அன்பா நான் கோரிக்கை வைக்கிறேன். அந்த பிள்ளைகளை பாருங்க, 2 பெண் பிள்ளைகள், அவர்கள் படிப்பு இருக்குது, அவர்கள் எதிர்காலம் இருக்குது. அவர் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை நீங்க இடைநீக்கம் செஞ்சீங்க. அவருக்கு பணி நிரந்தரமா பணி கொடுக்கும்போது அவருக்கு ஒரு வாழ்க்கைக்கான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். நீங்க செய்யலைன்னா அது நாங்க போராடி பெறுவோம், அதுல ஒன்றும் எங்களுக்கு ஒன்று, அதை விட்டா வேறு வேலையும் இல்லை, எங்களுக்கு நாங்க செய்வோம். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் முன்வைக்கிற கோரிக்கை, கொலையாளிகளை சட்டத்தின் முன்பு நிறுத்தி உரிய தண்டனையை நீங்கள் பெற்றுக் கொடுங்க. அதுல நீங்க செஞ்சது எதுவுமே நியாயத்தில் இல்லை. உடலை உரியவர்களிடத்தில் ஒப்படைத்து, குடும்பத்தில் ஒப்படைத்து பாதுகாப்பாக நின்று அடக்கம் செய்ய நீங்க அனுமதிச்சிருக்கணும். அது இல்லை, நீங்களே செஞ்சுட்டீங்க. எங்கள் பிள்ளைகள் அதிகப்படியாக ஆசைப்படுவது தனக்கு ஒரு வேளை மரணம் நிகழ்ந்தால் புலிக்கொடியோடு என்னை போர்த்தி போர்த்தி புதையுங்கள் என்பதுதான். அதையும் கூட நீங்க செய்யவில்லை, அதையும் செய்யவில்லை. அவசர அவசரமா ஏதோ நீங்க அடக்கம் பண்ணிட்டு ஓடிட்டீங்க. நீதிமன்றத்துல நாங்க முறையிட்டோம், எங்களுக்கென்று ஒரு கல்லறை இருக்கு, நாங்க அங்க அடக்கம் பண்ணிக்கிறோம், அதையும் நீங்க அனுமதிக்கல. இப்ப நாங்க மறுபடியும் சட்ட போராட்டம் செய்து சட்டப்படி வென்று வந்து அந்த உடலை எடுத்து எங்க கல்லறை கொண்டு போய் நாங்க புதைக்கிறோம். அதை நாங்க செய்வோம். எதுலையாவது ஒரு துளி நேர்மையா நீங்க நடக்கிறீங்களா பாரு. அப்ப மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? ஒப்பன் சத்தா மட்டும் அப்படியே அழுது கடற்கரையில தான் நான் புதைப்பேன், அது மட்டும் பேசுறீங்க. அதே விடுதலை போராட்ட வீரர் 15 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர், 16 ஆண்டுகள் இருந்த ஜவஹர்லால் நேருவின் வாரிசு, தூக்குல இருந்த மருதுபாண்டியர்களின் வாரிசு, தீரன் சின்னமலையின் வாரிசு, எவனாவது மனச்சான்று உள்ளவன் சொல்றா. காமராஜ், முத்துராமலிங்க தேவர் நம் தாத்தாக்களும் அண்ணாவும் சமகால ஆளுங்க தானடா. 9 ஆண்டுகள் நம் தாத்தா முத்துராமலிங்க தேவரும் காமராஜர் இந்த நாட்டு விடுதலைக்கு ஜெயில இருந்துக்கானடா. பேரறிஞர் அண்ணா இந்த நாட்டு விடுதலைக்கு ஜெயில இருந்த ஒரு நாள் சொல்றான். யாரா சொல்லு. எங்க ஐயா நல்ல கண்ணும் கருணாநிதி ஒரு வயசு ஆளுங்க தானே. இவளை பார்த்தா எங்க ஐயா நல்ல கண்ணோட ஒரு வயசு கூட கருணாநிதி ஐயா. 6 ஆண்டு காலம் சிறையில் இருந்து கண்டா நம்ம ஐயா நல்ல கண்ணு. மீச முடிய அப்படி புடுங்கி ஒவ்வொன்னா சுருட்டால சுருட்டி சித்திரவதை செய்யும் போதும் போராட்டத்திலிருந்து விலகாத மாபெரும் வீரன் தான் வாழும் நம்ம ஐயா நல்ல கண்ணு. இந்த நாட்டை வகித்த பதவியை சொல்றான் மனச்சான்றோட ஒரு தமிழன், மான தமிழன், வார்டு கவுன்சிலர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர். கோவையில பாராளுமன்றத்துக்கு போட்டியிடும் போது சிபி ராதாகிருஷ்ணன் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரிச்சு நல்ல கண்ணை தோக்கடிச்ச நாய்கள் தான் இவங்க. இவங்களை போய் பேசிக்கல. இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடினவங்க போராட்டத்துல கருணாநிதி பங்குங்க. ஆனா நீங்க எல்லாம் படுத்திருக்கிறதுங்கடா. கடற்கரை எப்படி அவங்க குடும்ப கல்லறையாச்சு? எப்படியாச்சு? எப்படியாச்சு? பூலித்தேவன் புதகுலி எங்க? வேலுநாச்சியார் எங்க இருக்கு? எங்கடா காமராஜ் கக்கனுக்கு நான் இடங்கடா? ஜீவானந்த சிங்காரவேலுக்கு எங்கடா? கடற்கரையில வந்து 2 2 ஏக்கர் 100 கோடி சமாதி, 80 கோடி சமாதி. அவன் பேத்து எடுக்கல. நான் பிரபாகரன் மகன் வந்துட்டு ஆட்டம் போடுவேன். அங்கதான் புதைப்பேன் வழக்கு அது ராவோட ராவா நடத்தி அதை வாங்கி புதைக்கிறது. அப்படித்தானே எங்களுக்கு இருக்கும். எங்க பிள்ளைய எங்க இடத்துல புதைக்கணும் அப்படித்தானே இருக்கும். நானும் தான் எங்க அப்பாவுக்கு என் சொந்த இடத்துல அடக்கம் பண்ணி எங்க அப்பாவுக்கு நினைவிடம் கட்டுறேன். என் காசுல கட்டுறேன். உங்களை மாதிரி மக்கள் காசுல 100 கோடி 200 கோடி திருடி கட்டுறது இல்லை. ஏதோ ஆடுங்க. பம்பரங்கதை தான் தம்பி. ஏன்னா சின்ன வயசுல இருந்து என் மனசுக்குள்ள பதிஞ்சது அதுதான். பம்பரத்தை சுத்தி விடுவான். அப்படி சுத்தி விட்டோம்னா அவர் ஆடுவார் ஆடுவார் ஆடுவார். கண்ணுக்கு ஆணியும் தெரியாது, பம்பரம் சுத்துதான் நிக்குதான்னு தெரியாது. அவ்வளவு வேகமா சுத்துவார். ஒரு தடவை அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பான். அவர் தள்ளாடி விழுந்து கிரு கிருன்னு சுத்தும் போது பம்பரம் ஆக்கிற ரெண்டா பிளந்து ஓடுவார். அதே மாதிரி நீ ஓஞ்சி டயர்டாகி உட்கார்வா வருது, மாண்டையிலே போடுவேன்.
உன் சூரியன் ஒரு பக்கம்தான், என் சூரியனை பாரு, எங்கடா கொடி பாரு, எல்லா பக்கமும் சுடர் விட்டு எரிவோம், பார்த்துக்க.
என்ன இருக்கு?
உன்ன மாதிரி அர்த்தம் இல்லாத சிவப்பு மஞ்சள் கருப்பு வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க ஆளுகள்ல புலி விலங்குகள்லேயே மானமுள்ள விலங்கு புலி. பசிச்சு கிடக்கும் பல நாள் ஓடி வேட்டையாடும். அடிக்கிற விலங்கு வந்து வலது கை பக்கம் விழாம இடது கை பக்கம் விழுந்தா சாப்பிடாம போயிடும். ஏன்? தன் வீரத்துக்கு இழுக்குங்க. அதனாலதான் எங்க பாட்டன் சோழன் தன் கொடியில புலியை பொறிச்சான். அதனாலதான் அவன் பேரன் பிரபாகரன் தன் கொடியில புலியை பொறிச்சான். அதனாலதான் அவன் பிள்ளை நாங்க புலியை பொறிச்சோம். பார்த்து நடந்துக்க. ஒழுங்கு மரியாதையா எடுத்து பாராட்டுக்கள் நன்றி என்று சொல்ற மாதிரி நடங்க. இதை செஞ்சா நன்றி, இல்லைன்னா போடா பன்றிட்டு வேலையை பார்த்துட்டு போவோம். பார்த்துக்கோ, அவ்வளவுதான்.